பார்த்தீங்கன்னா மதுரல எந்த எந்துமே எல்லா ஸ்பெஷாலிட்டிஸ்லையும் டாக்டர்ஸ் கிடையாது ஸோ எங்ககிட்ட தான் வந்து ஃபுல் டைம் டாக்டர்ஸ் எல்லா ஸ்பெஷாலிட்டிஸ்லையும் இருக்காங்க ஸோ வி ஆர் ஏபிள் டு டிஸ்கஸ் அண்ட் ட்ரீட் த கேன்சர்ஸ் பெட்டர் அண்ட் கிவ் தம் ரவுண்ட் த கிளாக் ட்ரீட்மெண்ட்

திட்டமிட்டு நவம்பர் ஆஃப் டூ தௌசண்ட் இது வந்து பேன்கிரியாஸ் கேன் பேன்கிரியாஸ்ங்கிறது வந்து ஒரு உடுப்பு அது வயிற்றுல மேல் பகுதியில் பின்னாடி முதுகு தண்டுக்கு எதிர்க்க இருக்கு இது வந்து மெயினாக வந்து இன்சுலின் அண்ட் லைஃபேட் ரெண்டு ஹார்மோன்ஸை செக்ரேட் பண்ணுவோம் இன்சுலின் வந்து சுகரை கீழே பண்ணும் ஸோ இன்சுலின் என்ன சுகர் வரும் இன்னொன்று வந்து லைஃபேஸ் லைஃபேஸ் வந்து கொழுப்பை ஜீர்ணிக்கிற சக்தி அது இல்லைன்னா கொழுப்பு ஜீர்ணமாகாது உங்களுக்கு வந்து மோஷனில் ரொம்ப கொழுப்பாக போகும் நீங்கள் சாப்பிட்ற கொழுப்பு அப்படியே போயிடும் அதனால் என்ன ஆகுனா அடிக்கடி மோஷன் வரும் பேஷண்ட் வந்து வெயிட் லூஸ் பண்ணாது தி கேன்சர் ஆஃப் தான்ஸ் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ்க்கும் வந்து டுவெல்த் பொசிஷனுக்கு வந்து உலகத்தில் கேன்சர்ஸ் இன்னைக்கு வந்து அது வந்து ஃபோர்த் பொசிஷனுக்கு வந்து ஸோ இட் ஆஸ் ரிசன் அதே மாதிரி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இறப்பை கேன்சர் கம்மி ஆயிடுச்சு அமெரிக்கால இது வந்து ரைஸ் ஆயிடுச்சு ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆப்பிளோட சிஇஓ அண்ட் பவுண்டர் அவங்க எல்லாம் தெரியும் அந்த பேர் அவருக்கே ஒரு டைம் ஆஃப் பேங்கேடிக் கேன்சர் வந்து தான் செத்து போனார் ரெண்டு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணாங்க ஆனாலும் அவரை காப்பாற்ற முடியல ஸோ ஸ்டீவ் ஜாப்ஸே காப்பாற்ற முடியலன்னா எவ்வளோ பேட் கேன்சர்னு பார்த்துக்கங்க ஸோ அவர் ஏன் காப்பாற்றணும்னா அவர் கோட்ட லேட் ஸ்டேஜில் போயிருக்காரு சீக்கிரம் ஸ்டேஜில் போயிருந்தாலும் மேபி இவ்வளோ மிக்ஸே ஈ இக்னோட சிம்டம்ஸ் இருக்குது ஸோ இதோட கீ டு ட்ரீட்டிங் த கேன்சர் இஸ் சீக்கிரம் ஸ்டேஜில் பிடிக்கணும் ஸோ அதுக்கு என்ன அறிவு இருக்குது அவங்களுக்கு மஞ்சள் கமலை வந்தது அரிப்பு வந்தது பசி கம்மி ஆகிடுச்சு வெயிட் ஃபால் ஆச்சுன்னா போட்டுவோம் டாக்டர் ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா டாக்டர் உடனே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் ஏன்னா இருக்குன்னா நம்ம டாக்டர்ஸ்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க ஒவ்வொரு டாக்டர் ஜென்ரல் ப்ராக்டிஸில் வந்து ஐம்பது கேர் அறுபது கேர் பார்ப்பாங்க மூணு மணி நேரத்தில் ஆஃப் டைம் டு ப்ராப்ரெண்ட் பேஷண்ட்டு நான் என்ன இந்த மண்ணை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறோம் அது பண்ணால் கொஞ்சம் டைம் எடுத்து வெயிட் லாஸ் இருக்குன்னா கொஞ்சம் சீரியஸாக பார்த்துட்டு ஒரு ஸ்கேன் ஒரு பிளட் டெஸ்ட் இதெல்லாம் பண்ணாக்கா தே கேன் இட் டலி அண்ட் டிடெக்ட் இட் ட்ரெலி தே கேன் இட் டு கேன்சர் சென்டர் அண்ட் வீ கேன் டேக் கேர் ஆஃப் では新しいプロジェクトを始めましょう。<music>